எதுவுமே இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு நம்ம பெரியவாலாம் நமக்கு சொல்லியிருக்கா. உனக்கு தெரியுமா பாரதி?
அந்த 4 பேர் யாருமா?
4 பேர் போன பாதையில போயிடணும். அந்த 4 பேர் யாருன்னா திரு ஞானசம்பந்த பெருமான், திரு நாவுக்கரசர் பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மற்றும் மணிவாசகர். இந்த 4 பேருக்கும் சுவாமி ஒரு ஒரு விதமா வந்து தடுத்தாட்கொண்டிருக்கிறார். ஞானசம்பந்தரை பாலை தந்தும், நாவுக்கரசர் பெருமானை சூலை தந்தும், சுந்தரமூர்த்தி பெருமானை ஓலை தந்தும், மணிவாசகரை காலை தந்தும் ஆட்கொண்டிருக்கிறார். இந்த நால்வர் பெருமக்கள் பாடின அத்தனை திருப்பதிகங்களுமே ரொம்பவும் அழகானது. அதிலிருந்து ஒரு சில முத்துக்களை மட்டும் இன்னைக்கு எடுத்து கோர்த்து பெருமானின் திருவடிகள்ல நம்ம சேர்க்க போறோம்.
முதல்
பூதபரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத, பூதபரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத, சீதவள புகழே திருஞான சம்பந்த, சீதவள புகழே திருஞான சம்பந்த, பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவார், பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவார், திருத்தொண்டு பரவுவார், திருத்தொண்டு பரவுவார். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், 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 சிவாய நம ஓம், பவாய நம ஓம், சிவாய நம ஓம், பவாய நம ஓம், சிவ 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 ஹராய நம ஓம், சிவ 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 ஹராய நம ஓம், ஹர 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 சிவாய நம ஓம், ஹர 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 சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 3 வயசுல இருந்தே பாட ஆரம்பிச்சுட்டார். அவ அப்பா சிவபாத ஹிருதயர் அந்த குழந்தைய கீழவே நடக்க விட மாட்டாராம். தூக்கி தோள் மேலேயே வச்சுட்டு கோவில் கோவிலா சுத்தி வருவாராம். அந்த குழந்தை ரொம்ப சின்னது இல்லையா, சுவாமிய பாட்டு பாடும்போது இப்படி கையை தட்டிண்டே பாடுவோம். கை தட்டினா என்ன ஆகும்?
செவந்து போயிடும்.
அந்த செவந்த கையை பார்த்து சுவாமிக்கு ரொம்ப பொறுக்கவே இல்லையா. அதனால தன் கையில இருந்த பொந்தாளத்தை எடுத்து அப்படி கொடுத்துட்டாராம். அந்த குழந்தை என்ன பண்ணிட்டான்? தட்டி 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 பார்த்துதான்.
ஓசையே வரலையாம். ஏன்னா பொண்ணுல சத்தமே வராது இல்லையா? இந்த ஒலி வராததை பார்த்துட்டு பார்த்துட்டே இருந்துதான் அந்த தாளத்தை. பார்வதி தேவி இதை பார்த்துட்டு, சுவாமி தாளம் கொடுத்துருக்கீங்கோ, சப்தமே வரலையே அப்படின்னு கேட்டதும், அதுக்காக தான் நீ இருக்க குடு அப்படின்னு சொன்னாராம் சுவாமி. உடனே தேவி அவளோட அருள்னால அந்த தாளத்துல ஓசை வந்துதான். அதனால சுவாமிக்கு தாளம் கொடுத்ததுனால தாளபுரீஸ்வரர்னும், அந்த தாளத்துக்கு ஓசை கொடுத்ததுனால தேவிக்கு ஓசை கொடுத்த நாயகி அப்படின்னு திருப்பெயர் அமைஞ்சது. இந்த பதிகம் பாடினா நல்ல வாக்கு சாதுரியம் நடக்கும், கிடைக்கும். அங்க என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த பதிகம் பாடினாக்க நல்லா பேச வரும். அழகா ஒரு அக்ஷரம் பிசகாமல், ரொம்ப சின்ன வயசுல இருக்க குழந்தைகளுக்கு சரியா பேச முடியல அப்படின்லாம் சொல்றா இல்லையா? இந்த பதிகம் பாடினா சரளமா பேச வந்துருமா. இதையே ஞானசம்பந்த பெருமான் காலத்துக்கு கழிச்சு 100 ஆண்டுகள் பின்னாடி வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய தேவாரத்துல எப்படி குறிப்பிட்டிருக்காருன்னு உனக்கு சொல்லியிருக்கனே, எங்க சொல்லு?
நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தருக்கு உலகவர் முன் தாளம் ஈந்த தன்மையாளன்.
அந்த மாதிரி தன்னுடைய திருப்பாட்டுல சுந்தரமூர்த்தி நாயனார் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். அந்த திருப்பதிகத்தை இப்பொழுது பாடும். திருச்சிற்றம்பலம்.